நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவதானமாக புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் ஆகும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராலா அர்ஜுன் நோபா அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய புக் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் டயர் நூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க பேக் டயர் அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி ஏழு ஹெச்பிங்க டபுள் கிளச் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டிங்க ரிவர்ஸ் ஸ்பீடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய மீட்டர் தற்போது ஒர்க்கிங்ல இல்லைங்க வண்டி இருக்கும் இடம் சிவகங்கையில் இருக்குங்க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா அர்ஜுன் ஓவா அந்நூத்தி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே